Hi guys, welcome my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு டே விலாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்கள் எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் சாப்பாடு என்ன செய்ய போகிறேன்னா முட்டை குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். நாயை பாருங்கள் எப்படி படுத்துருக்குதுன்னு. ஒரு பக்கம் கோணம், ஒரு பக்கம் நேரம். அங்கே பாருங்க. என்ன இதுக்கு தமிழ் புரியுமா இல்லையான்னு கூட தெரியாது. முட்டை குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு உருளைக்கிழங்கும் முட்டையும் போட்டு வேக வச்சிட்ருக்கிறேன். ஸோ முட்டை உருளைக்கிழங்கெல்லாம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி கொண்டு வந்துடலாம். முட்டை குழம்பு செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கும் முட்டையும் வேக வச்சு தோல் உரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து முட்டையை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஸோ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்ச முட்டையை வந்து இதில் போட்டுடலாம். முட்டையை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ம் அது வேணாம், அது வேணாம், அதை நீ சாப்பிடு, அதை சாப்பிடு. இப்போ வந்து இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம முட்டையை வந்து எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வந்து முட்டையை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணி நான் முட்டையை வந்து எடுத்துக்கிறேன். முட்டையை எடுத்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்ட பாருங்கள். இப்போ அதே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ உருளைக்கிழங்கும் ஓரளவு கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிரியாணியெல்லாம் பட்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், இது வந்து பாக்கு, ஸோ இது எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ண வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து போட்டுறேன். ஸோ வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஸோ வெங்காயம் நல்லா வணக்கினதுக்கப்புறமா இதில் மிளகாத்தூள் போட்டு அது கொஞ்சம் நல்லா வணக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன். ஸோ போட்டுட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதங்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுட்டு தக்காளி போட்டு நல்லா வந்து நான் வணக்கிறேன்.
தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா பொரிச்சு வச்ச உருளைக்கிழங்கு வந்து போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து வதங்கிக்கிறேன். ஸோ உருளைக்கிழங்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா குழம்புக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ குழம்பு வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதில் முட்டை போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து முட்டை போட்டுடலாம். முட்டைலாம் போட்டாச்சு. இன்னும் நல்லா கொதி வரட்டும். கிண்டுனோம்னா முட்டை உடஞ்சிரும். அதனால் இன்னும் கொதி வந்து நல்லா தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டுட்டோம். அதுக்கப்புறமா நம்ம குழம்பு ரெடி ஆயிரும். முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். மாங்காய், வெள்ளரிக்காய், முட்டை குழம்பு, அப்புறம் மீன் ஃப்ரை ரெடியாக இருக்குது. ஸோ வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நான் இப்போ சாப்பிட போகிறேன். ஒரு வித்தியாசமாக காட்டலான் இருக்கிறேன். ஒரு மிளகா செடி வந்து பூ பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. இருங்க காட்டுறேன். இங்கே பாருங்க, கத்திரி ப்ளூ கலர் இருக்குது மிளகா செடி. ஆனால் இது மிளகா எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இந்த கலரில் தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பூ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் பாருங்க, கத்திரி ப்ளூ கலர் பூ பாருங்க எப்படி இருக்குது. ஆனால் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது.